அன்பு நண்பர்களே, நான் உங்கள் வழக்கறிஞர் ஏ. ரமேஷ் மணிகண்டன் மற்றும் நிலமங்கள் உரிமை கட்சி தலைவர். அருப்புக்கோட்டையைச் சேர்ந்த நண்பர் முகமது அலி வந்து ஒரு டவுட் கேட்டிருக்காரு. என்ன டவுட் அப்படின்னா, தீர்ப்புகள் வழங்குவதற்கு ஒரு காலக்கெடு இருக்கிறதா? அதுவும் குறிப்பாக இடைக்கால தீர்ப்பு ஒன்று கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து ஃபைனல் ஆர்டர் இறுதி தீர்ப்பு கொடுப்பதற்குள் ஏதாவது காலக்கெடு இருக்கிறதா சட்டப்படி அப்படின்ற ஒரு விஷயத்தை கேட்டிருந்தார். அதாவது பொதுவாகவே நாம் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம், நம்மளுடைய நீதித்துறை என்பது எல்லா விஷயங்களையும், நீங்கள் வழக்கு தொடுக்கின்ற எல்லா விஷயங்களையும் தீர விசாரித்துத்தான் தீர்ப்பை தருவார்கள் என்பதுதான் நடைமுறை. நண்பர்களே, நிலமங்கள் உரிமை கட்சி யூடியூப் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னுடைய நம்பர் 98417 86197. சட்டங்களை தெரிந்து கொள்வதற்கும் சட்டங்களை புரிந்து கொள்வதற்கும் எல்லாருக்கும் தெரியணும் சட்டன்றதுக்காகத்தான் இந்த பதிவுகள். இது அவேர்னஸ் பதிவு மட்டும்தான். அதனால் சந்தேகங்கள் ஏதாவது இருந்தால் கூட நிச்சயமாக நீங்கள் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு பதிவிடுங்கள். டைம் இருக்கும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு இந்த பதிவுகளை பற்றிய விளக்கங்களை நான் போடுகிறேன் சட்டப்படி. இப்போ சப்ஜெக்ட் வருவோம். நம்மளுடைய நண்பர் முகமது அலி அருப்புக்கோட்டையைச் சேர்ந்தவர். ஏதோ ஒரு டிவோர்ஸ் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு அதில் ஒன்று இன்ட்ரீம் ஆர்டர் வந்திருக்கு பொழுது ஃபைனல் ஆர்டர் எப்பொழுது வரும், அதற்கு காலக்கெடு இருக்கிறதா என்பதுதான் அவருடைய கேள்வி. இங்கே விஷயம் இதுதான். அதாவது என்னன்னா, இடைக்கால தீர்ப்பு கொடுத்துட்டாங்கன்னா உடனே வந்து ஒரு காலகட்டத்தில் ஃபைனல் தீர்ப்பு கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. ஏனென்றால் நடுவில் நிறைய விஷயங்களை விசாரிக்க வேண்டியது இருக்கும். இடைக்கால தீர்ப்பு என்பது எப்பொழுதுமே என்னன்னா, பிரைமா ஃபேஸ், ஏதாவது முகாந்தாரம் இருந்தால் இடைக்கால தீர்ப்பு கொடுத்துருவாங்க. ஏன்னா ஷார்ட்டாக விசாரிச்சுட்டு ஃபைனலாக வரும்போது எல்லா விஷயங்களையும் நீங்கள் தாக்கல் செய்த எல்லா விஷயங்களையும் விசாரித்து எதிர்த்தரப்பு தாக்கல் செய்த ஆவணங்கள் மற்ற விஷயங்களை எல்லாத்தையும் வந்து விசாரணை செய்து முடிவாக போடப்படுகின்றது தான் வந்து இறுதி தீர்ப்பு நம்ம சொல்லுவோம். இது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். அதனால் இறுதி தீர்ப்புக்கு காலக்கெடு இருக்கிறதா என்றால் சட்டப்படி இல்லை. ஏன்னா எல்லாத்தையும் விசாரணை பண்ணி தான் தீர்ப்பு கொடுக்கணுன்றது தான் விஷயமே. இப்போ ஒன்றும் இல்லை, நம்ம ஜெயலலிதா அம்மா கேஸில் அந்த ஊழல் வழக்கில் வந்து ஜட்ஜ்மெண்ட் வர்றது கிட்டத்தட்ட 18 ஆண்டுகள் ஆச்சு. ஏன் அப்படின்னா, ஃபேமஸ் கேஸுக்காக சொல்கிறேன், நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்கூடாது. ஃபேமஸ் கேஸுன்றதுனால சொல்கிறேன். ஏன்னா 18 ஆண்டுகள் ஆச்சு. ஏன் அப்படின்னா எல்லா விஷயங்களையும் தீர விசாரிக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. நம்ம நீதித்துறையும் நம்மளுடைய நீதி நடைமுறையும் என்னென்னா எல்லா விஷயங்களையும் தீர விசாரித்து பிறகுதான் வந்து ஜட்ஜ்மெண்ட் தருவாங்க. அது கிரிமினல் கேஸாக இருக்கட்டும் அல்லது சிவில் கேஸாக இருக்கட்டும், இதுதான் நடைமுறை. அதனால் அன்பு நண்பர் முகமது அலி அவர்களுக்கு சொல்லக்கூடிய விஷயம் இதுதான். காலக்கெடு என்பது எதுவும் சட்டப்படி கிடையாது. சட்டப்படி எல்லா விஷயங்களும் விசாரித்த பிறகுதான் ஜட்ஜ்மெண்ட் கொடுப்பாங்கன்றது நண்பருக்கு சொல்லிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். ஏன்னா அவர் டேட்டில் அவர் நிறைய விஷயங்களை அடிக்கடி வந்து டவுட்டு கேட்குறவர். அதனால் சட்டம் என்ன சொல்லுகிறதுல இன்னைக்கு நம்மளுடைய முகமது அலியுடைய சந்தேகத்தை தீர்த்திருக்கிறோம். நண்பர்கள், இது போல் ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும் நிச்சயமாக எனக்கு பதிவிடுங்கள். உங்களோட ஃபோன் பண்ணிங்கன்னா டைம் இருந்தால் எடுத்தேன்னா உங்களுக்கு ஃபோன்லேயே கூட விளக்கம் சொல்லிவிடுவேன். அல்லது இந்த மாதிரி பதிவுகளும் போடுவேன். நிறைய பேருக்கு பயன்படக்கூடியதாக இருந்தால் இந்த பதிவும் போடுவேன். ஏ. ரமேஷ் மணிகண்டன், உயர்நீதிமன்ற வழக்கறிஞர். நன்றி. மீண்டும் சட்டம் என்ன சொல்லுகிறன்றத பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.